இன்றைய திருப்புகழ் பாடல். பாடல்: அருணகை முகத்தா அருள்விழி புருவா. இடம்: சுவாமிமலை முருகன். திருப்புகழ் பாடல். அருணகை முகத்தா அருள்விழி புருவா, அழகர் மகனே, அசுரர் துயர் போக்குவோனே, சிரபுரி வாழும் திருச்சுடர் விளக்கா, சிவனெனும் பேரொளியனிலே விளங்குவோனே. விளக்கம்: இந்த திருப்புகழில் முருகன் அருணகிரிநாதரால் அழகும் அருளும் ஆற்றலும் கொண்ட தெய்வமாக வர்ணிக்கப்படுகிறார். அவன் அருணகை, அதாவது மேன்மையான சிரிப்பு கொண்டவன். அவன் அருள்விழி, அன்பும் அறிவும் நிறைந்த பார்வை. அவன் சிரபுரியில் வலம் வரும் சுடர் ஒளி. அவன் தந்தை சிவனின் ஞான ஒளியில் பிரகாசிக்கும் பரம்பொருள். அவனை போற்றினால் அசுரமான எண்ணங்கள் அகலும். அவனை வணங்கினால் அருளும் அமைதியும் ஆனந்தமும் கிடைக்கும். முடிவுரை: முருகா, நீ அருள்விழியால் பார்த்தால் போதும், என் வாழ்க்கையில் ஒளியும் அமைதியும் நிச்சயம் பிறக்கும். ஓம் சரவணபவா.